ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களாவே மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த உக்கிர காட்டேரி ஏவல் பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறதுனா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார், இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது வசியத்தில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சிருக்கிறாங்க, இப்படி மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குற சாமி, அவங்களும் மை தர்றாங்க, எந்திரம் தர்றாங்க, தாயத்து தர்றாங்க, பொடி தர்றாங்க, என் மருந்தெல்லாம் தர்றாங்க. நாங்களும் அதெல்லாம் சொல்கிற மாதிரிலாம் செஞ்சு பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்க மாட்டேங்குது சாமி. ஏதாவது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த முறை இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில மாந்திரிக தொழிலில் இருக்கவும் சரி, ஒரு சில அருள்வாக்கு குறி சொல்கிறோம் சரி கேட்குறது என்ன, சாமி இந்த மாதிரியான விஷயத்துக்கு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஆனால் நான் வந்து நாங்களும் என்னென்ன பிரயோகங்கள் போட்டு பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு டைம் சொல்லி அந்த ஒரு காரியத்தை வந்து ஜெயப்படுத்தி கொடுக்குற அளவுக்கு வந்து விஷயங்கள் வந்து எதுவுமே செயல்பட மாட்டேங்குது சாமி அப்படிங்கிற மாதிரி கேட்குறதுனால நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இது வந்து சித்திரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கிடுகட்டி நீங்கள் பண்ணலாம். கிடுகட்டுறது அப்படிங்கிறது என்னென்னா, இத்தனை நாளுன்னு சொல்லி நீங்கள் வந்து கணக்கு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சித்து முறை இது. சரிங்களா? இது வந்து உக்கர காட்டேரி ஏவல். இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இது செய்யறதுக்கு ஏழு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லைனாக்கா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இப்போ அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல சாம்பல் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். அது கூட சிலாசத்து பற்பம். சரிங்களா? இந்த இரண்டையும் வந்து சேகரித்து இந்த இரண்டையும் வந்து ஒன்றாக சேர்த்துக்கணும். ஒன்றாக சேர்த்துக்கிட்டு நீங்கள் இது கூட வந்து அழிஞ்சு விதை தைலம், அதை எப்படி செய்யணும் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குற, அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்த அழிஞ்சு விதை தைலம் விட்டு பாவை பிடிக்கணும். இப்போ பிரிஞ்சு போனவங்க வந்து ஆணாக இருந்தாங்கன்னா ஆண் பாவை, பெண்ணாக இருந்தாங்கன்னா பெண் பாவை பிடிச்சு முறையாக அதற்கு உண்டான அலங்காரங்கள் எல்லாமே பூராமே செஞ்சிடணும். செஞ்சுட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த கருவேல மரத்தினுடைய வடக்கு திசையில் பீடமாக வச்சு பண்ணிங்கன்னா அது இதை சிறப்பு. சரிங்களா? இல்லைன்னா ஆற்றங்கரை ஓரமாகவே ஏரிக்கரை ஓரமாகவே பீடமாக வச்சு பண்ணலாம். இது சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ இது என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரியான இடங்களில் தலவாழை இலை விரித்து அந்த பாவையை வந்து அலங்காரம் செய்யப்பட்ட பாவையை வந்து முறையாக அதற்கு மேலே வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தெய்வங்கள் பச்சரிசி மாவுனால் வந்துட்டு விளக்கு பிடிச்சு அந்த விளக்கில் தீபம் ஏற்றணும். சரிங்களா? தீபம் ஏற்றி பனைமரத்தினுடைய ஓலை, சரிங்களா, பனை ஓலைன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஓலையில் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கு. இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு அதில் வந்து சம்மந்தப்பட்ட நபர்களுடைய பெயர், சரிங்களா, இன்னார் மகன் இன்னார், இன்னார் மகள் இன்னாருக்கு விஷயமாகணும், அவங்களே தேடி வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து குறிப்பிட்டு அதை வந்து சுருட்டி ஒரு பச்சை நிற காட்டன் நூல் வச்சு அதை வந்து நல்லா சுற்றி அதை வந்து அந்த பாவையினுடைய வயிற்று பகுதி மேலே வச்சிடணும். வச்சுட்டு முறையாக அதற்குண்டான தூப தெய்வங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ வந்து கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கணும். இப்போ இதே வந்து அமாவாசை நாள் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து அந்த பாவையை வந்துட்டு ஓடும் நீரில் கரைச்சி விட்டுட்டு அந்த பனை ஓலை இருக்குது இல்லைங்களா, அந்த பனை ஓலையை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ சம்மந்தப்பட்ட நபர் எந்த அவருடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ருத்ரபூமியில் அதே வந்து குழி தோண்டி ஈசானிய மூலையில் குழி தோண்டி அதற்குள்ளே வந்து 5 விதமான வாசனை திரவியங்களை, 5 விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே ஊற்றி விட்டுட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த பனை ஓலையை வந்து வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு மந்திரத்தை வந்து 21 தடவை 108 தடவை உச்சாரணம் கொடுத்துட்டு வந்துட்டிங்கனாவே பிரிந்து சென்ற கணவனோ அல்லது மனைவியோ அவங்களா வெகு விரைவில் தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்திரம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமால்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.